வரவேற்புரையுடன் கூடிய ஆரம்ப உரை. நூறு வாழ்க்கை பாடங்கள் நூல் வெளியீட்டு ஏற்பாட்டுக் குழுவின் சார்பாக ஆரம்ப உரையை நிகழ்த்துவதற்காக Ash-Sheikh S A K Abdul Razick Nadimi அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين سيدنا وحبيبنا محمد صلى الله عليه وسلم وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. இன்றைய நூல் வெளியீட்டு விழாவுக்கு எமது அன்பான அழைப்பை ஏற்று இங்கு வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவரையும் முதற்கண் சுவனத்தின் சலாம் கூறி வரவேற்றுக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. ஜாமியா நதீமியாவின் முதல்வர் என்றும் எமது அன்புக்கும் மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய உஸ்தாத் அகார் முகமது அவர்கள் எழுதிய நூறு வாழ்க்கை பாடங்கள் எனும் நூல் வெளியீட்டு விழாவிலே நாங்கள் எல்லோரும் ஒன்று கூடியிருக்கிறோம். இந்த நூல் வெளியீட்டு விழா ஏற்கனவே குறிப்பிடப்பட்டது போல நான்கு பிரதம அதிதிகளின் முன்னிலையிலே இடம்பெற இருக்கிறது. ஜம்ஜம் ஃபவுண்டேஷன் நிறுவனத்தின் தலைவர் ஷேக் முஃப்தி யூசுப் ஹனீஃபா அவர்கள், அதே போல எமது அறிவுத்தந்தை மர்ஹூம் நதீம் ஹாஜியார் அவர்களுடைய புதல்வரும் ஜாமியா நதீமியாவின் பரிபாலன சபை தலைவருமான அல்ஹாஜ் யாக்கூத் நதீம் அவர்கள், நெஸ்ட் அகாடமி நிறுவனத்தின் தலைவர் கௌரவ அல்ஹாஜ் எஸ் எல் எம் ஃபவுஸ் அவர்கள் மற்றும் பேராசிரியர் எம் ஏ எம் சித்திக் அவர்கள் ஆகிய இந்த நான்கு அதிதிகளையும் ஆரம்பமாக இந்த இடத்திலே நான் வரவேற்றுக் கொள்வதில் பெருமை அடைகிறேன், சந்தோஷம் அடைகிறேன். அதே போல இன்றைய நூலுக்குரிய மதிப்பீட்டுரையை நிகழ்த்த வேண்டும் என்று நாங்கள் அன்பாக வேண்டிக் கொண்ட பொழுது இன்முகத்தோடு அதனை ஏற்று அதனை நிறைவேற்றுவதற்காக லண்டனிலே இருந்து வருகை தந்திருக்கின்ற யூகே இஸ்லாமிக் ஃபவுண்டேஷன் நிறுவனத்தின் தலைவர் பிரபல வைத்தியர் டாக்டர் ரைஸ் முஸ்தபா அவர்களையும் இந்த சந்தர்ப்பத்திலே நாங்கள் அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். இந்த இடத்திலே அகில இலங்கை ஜம்இய்யத்தில் உலமாவின் கௌரவ செயலாளர் உட்பட முக்கியமான உலமாக்கள், நிறைய புத்திஜீவிகள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். எங்களது அன்பான அழைப்பை மதித்து ஏற்று இங்கு வந்திருக்கின்ற அனைத்து உலமாக்களையும் இந்த இடத்திலே கௌரவமாக நான் வரவேற்றுக் கொள்கிறேன். அதே போல இந்த நிகழ்விலே ஏற்பாட்டு குழுவினரின் அழைப்பை ஏற்று நூலாசிரியர் உஸ்தாத் அகார் முகம்மது அவர்களுடைய சகோதரர், உறவினர்கள், குடும்பத்தினர்கள் எல்லோரும் ஆர்வத்தோடு தங்களது குடும்ப உறுப்பினரை சான்றோனாக இந்த சபையிலே பார்ப்பதற்காக வருகை தந்திருக்கிறார்கள். அந்த அத்தனை பேரையும் ஏற்பாட்டுக்குழு சார்பாக நான் இந்த சந்தர்ப்பத்திலே இன்முகத்தோடு நான் வரவேற்றுக் கொள்கிறேன். ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்கும் சந்தர்ப்பம் நூலாசிரியர் அவர்களுடைய பெற்றோருக்கு இந்த சபையிலே இல்லை. என்றாலும் அல்லாஹு தஆலா அவர்களுடைய மண்ணறைக்கு இந்த அன்பு மகனின் அறிவு பணிகளால் கிடைக்கின்ற நன்மைகள் அவர்களை நிச்சயம் சென்றடையும். அல்லாஹு தஆலா அவர்கள் இருவருடைய மண்ணறைகளையும் சுவன பூஞ்சோலையாக ஆக்கி அருள்வானாக என்று இந்த நல்ல சந்தர்ப்பத்திலே பிரார்த்தித்துக் கொள்வதோடு, இந்த ஆசானின் அத்தனை சமூக சமய அறிவு பங்களிப்புகளுக்கு பின்னாலும் ஆரம்பம் முதல் ஒரு ஹதீஜா நாயகியாக இருந்து பணி பணிகள் பணிவிடைகள் புரிந்து மறைந்த அவருடைய மூத்த துணைவியார் அவர்களுடைய மண்ணறை வாழ்வையும் மறுமை வாழ்வையும் சிறப்பாக்கி அருள அல்லாவிடத்திலே நான் பிரார்த்திக்கின்றேன். நீங்களும் இந்த சந்தர்ப்பத்திலே பிரார்த்திப்பீர்கள் என்று நினைக்கிறேன். இந்த மண்டபம் நிறைய புத்திஜீவிகள் இருக்கிறார்கள், அரசியல் பிரமுகர்கள் இருக்கிறார்கள். எங்களுடைய அன்பான சாதாரண அழைப்பை ஏற்று கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்கள், மூத்த அரசியல் தலைவர்கள், அரசியல் பிரமுகர்கள் என்று அநேகம் பேர் வருகை தந்திருக்கிறார்கள். இவர்களில் எவரை பார்த்து விழிப்பது என்பது எனக்கு சங்கடமாக இருக்கிறது. உண்மையிலே அனைவரும் தனித்தனியாக பெயர் குறித்து விழிக்கப்பட்டு வரவேற்கப்பட வேண்டிய முக்கியமான பெருந்தகைகள். இந்த இடத்திலே சட்டத்துறை வல்லுநர்கள் இருக்கிறார்கள், ஜனாதிபதி சட்டத்தரணிகள் இருக்கிறார்கள், அதே போல ஓய்வு பெற்ற நீதி நீதிபதிகள் இருக்கிறார்கள், அரச உயர் அதிகாரிகள் இருக்கிறார்கள், வைத்திய நிபுணர்கள் இருக்கிறார்கள், ஜாமியா நதிமியாவின் விரிவுரையார் விரிவுரையாளர் குழாம், பரிபாலன சபை உறுப்பினர்கள், நலிமியாவின் பட்டதாரிகள் என்று ஒரு பெரும் தொகை நெருங்கிய வருகை தந்திருக்கிறார்கள். அதே போல இந்த சமூக சமய நிறுவனங்களுடைய பிரதிநிதிகள், தலைவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். மாத்திரமல்ல, சீனங்கோட்டை அந்த ஊரை பிரதிநிதித்துவப்படுத்தி நிறைய பெருந்தகைகள் இங்கே வந்திருக்கிறார்கள். இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். இந்த சபையிலே இருக்கின்ற அத்தனை பேரும் உண்மையிலே தனித்தனியாக பேர் குறித்து விழித்து வரவேற்கப்பட வேண்டிய பெருந்தகைகளாக இருந்தாலும் மன்னிக்க வேண்டும், உங்களை விழிக்க முடியாத நிலையிலே உங்கள் அனைவரையும் ஒட்டுமொத்தமாக அஹ்லன் வ சஹலன் வ மர்ஹபன் பிக்கும் என்ற வார்த்தையை கூறி உங்கள் அனைவரையும் நான் வரவேற்றுக் கொள்கின்றேன். உண்மையிலே உங்களை போன்ற பெருந்திரளான ஆளுமைகள் இந்த நூல் வெளியீட்டு விழாவுக்கு வருகை தந்திருப்பதானது எங்களுடைய மதிப்புக்குரிய ஆசான், உங்கள் அனைவரதும் அபிமானத்தை வென்ற உஸ்தாத் அகார் முகமது அவர்களுக்கு நீங்கள் வழங்கிய ஒரு கௌரவமாக கௌரவமாகவே நான் பார்க்கிறேன். இந்த சந்தர்ப்பத்திலே வெளியிட்டு வைக்கப்படுகின்ற இந்த நூலை பற்றியும் நூலாசிரியரை பற்றியும் சில வார்த்தைகள் பேச வேண்டும் என்று நான் விரும்புகின்றேன். அன்புக்குரிய சகோதரர்களே, பெரியோர்களே, உங்களுக்கு தெரியும், உஸ்தாத் அகார் முகமது அவர்களை பொறுத்தவரையிலே அல்லாஹு தஆலா அவர்களுக்கு அளப்பரிய நன்மைகளை புரிந்திருக்கிறான், அசாதாரண ஆற்றல்களை அவர்களுக்கு புரிந்திருக்கிறான். அந்த வகையிலே கிட்டிய இலங்கை வரலாற்றிலே முஸ்லிம் சமூகம் கண்டுகொண்ட குறிப்பிடத்தக்க இஸ்லாமிய ஆளுமைகளுள் அவர் பிரதானமானவர் என்பதை நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்கள் என்று நான் நினைக்கிறேன். அவருக்கு இருக்கின்ற வேகமும் விவேகமும் பன்மொழி புலமையும் விடயதானங்களை லாவகமாக கையாளுகின்ற அந்த திறனும் தன்னுடைய வசீகர பேச்சால் அனைவரையும் ஆகர்ஷித்து விடு ஆகர்ஷித்து விடுகின்ற அந்த ஆற்றலும் நீங்கள் அறிந்தவையே. சுமார் நான்கு தசாப்தங்களுக்கு மேலாக தன்னை உருவாக்கிய ஜாமியா நதீமியா கலாபீடத்தை கட்டி காப்பதிலும் வளர்ப்பதிலும் கண்ணும் கருத்துமாக இருந்து அவர் தியாகத்தோடு பணியாற்றி வருகின்ற உஸ்தாத் அவர்கள் இஸ்லாமிய தஅவா களத்திலே அவருக்கு இருக்கின்ற அங்கீகாரமும் நன்மதிப்பும் தேசிய மட்டத்தில் மாத்திரமன்றி சர்வதேச மட்டத்திலே அவர் ஒரு தாயியாக, ஒரு பேச்சாளராக, ஒரு பேராசிரியராக, இஸ்லாமிய அறிஞராக அறியப்படுவதற்கும் அழைக்கப்படுவதற்கும் காரணமாக அமைந்தது. அந்த வகையிலே அவருடைய தஅவா பணிகளும் அவருடைய தொடர் விரிவுரைகளும் தேசத்தின் எல்லை கடந்து சர்வதேச தன்மையை பெற்றுக்கொண்டதை நாங்கள் காண்கின்றோம். மாத்திரமல்ல, அகில இலங்கை ஜம்இய்யத்துல் உலமாவுடைய பிரதி தலைவராக இருந்து காத்திரமான பல பணிகளை புரிந்த அவர் வேற்றுமையில் ஒற்றுமை, முரண்பாடுகளுக்கு மத்தியில் உடன்பாடு காண்போம் என்ற கோஷத்தை ஓங்கி ஒலிக்கச் செய்து வேறுபட்ட சிந்தனை முகாம்களைச் சேர்ந்த அனைவரையும் அவர் அரவணைத்துக் கொண்டு அவர் அவர்களோடு பயணித்து பணியாற்றி அவர்கள் அனைவரது நன்மதிப்பையும் அங்கீகாரத்தையும் பெற்றுக்கொண்ட ஒரு வித்தியாசமான ஆளுமை அவர். ஓட்டுக்குள் பதுங்கி இருக்கும் ஆமை போல இருப்பது பாதுகாப்பு உணர்வை கொடுக்கலாம். ஓட்டுக்குள் பதுங்கி இருக்கும் ஆமை போல வாழ்வது பாதுகாப்பு உணர்வை கொடுக்கலாம். ஆனால் காட்டுக்குள் வாழ்கின்ற ஒரு மான்குட்டியுடைய வாழ்க்கையிலே கிடைக்கின்ற அனுபவங்கள் இருக்கின்றனவே, அவை அலாதியானவை. பல்வேறு சவால்களுக்கு மத்தியிலே காட்டுக்குள் வாழ்கின்ற அந்த மான்குட்டியின் அனுபவத்தை பெற்ற ஒரு ஆளுமையாக அவர் நான்கு தசாப்தங்களுக்கு மேலாக களப்பணியாற்றி வருகின்ற இந்த அறிஞரை நாங்கள் ஏற்பாட்டு குழுவினராகிய நாங்கள் முடிவு செய்தோம். இந்த சந்தர்ப்பத்திலே அவரை பாராட்டி கௌரவித்து அவருக்கு ஒரு பாராட்டு விழாவாக இதனை நாங்கள் மாற்ற வேண்டும் என்று முடிவு செய்து அவரை அணுகிய போது அவர் அதனை முழுமையாக மறுதளித்து நிராகரித்து ஒன்றில் ஜாமியா வளாகத்திலோ அல்லது கொழும்பிலோ ஒரு சாதாரண ஒரு நிகழ்வாக மாத்திரம் இந்த நிகழ்வை நடாத்துவதற்கு அவர் உடன்பாடு தெரிவித்தார். ஏன் இந்த பண்டாரநாயக்க ஞாபகார்த்த சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் கூட இதனை ஏற்பாடு செய்வதற்கு அவர் உடன்படவே இல்லை. நாங்கள் அவருக்கு பல நியாயங்களை எடுத்துச் சொல்லி பல மணி நேர வாத பிரதிவாதங்களுக்கு பின்னால் பாராட்டு விழாவாக அன்றி ஒரு நூல் வெளியீட்டு நிகழ்வாக மாத்திரம் இந்த மண்டபத்திலே இதனை ஏற்பாடு செய்வதற்கு அவரது உடன்பாட்டை வற்புறுத்தி எங்களால் பெற முடியுமாக இருந்தது. அன்புக்குரிய சகோதரர்களே, பெரியோர்களே, இன்று வெளியிட்டு வைக்கப்படுகின்ற இந்த நூல் இருக்கிறதே, நூறு வாழ்க்கை பாடங்கள் என்ற தலைப்பிலான இந்த நூல் உண்மையிலே உஸ்தாத் அகார் முகமது அவர்கள் வாரந்தோறும் ஒரு வாழ்க்கை பாடம் என்ற தலைப்பிலே தன்னுடைய முகநூலிலும் சமூக வலைத்தளங்களிலும் தொடராக வெளியிட்டு வந்த இந்த பொன்னான வாழ்க்கை பாடங்களை, அருமையான வாழ்க்கை பாடங்களை, ஆன்மீக மனங்கமர்ந்த வாழ்க்கை பாடங்களை படித்து லயித்த அவருடைய அன்பர்கள், நண்பர்கள், அபிமானிகள் இவற்றை நூலாக தொகுத்து நீங்கள் பலரும் பயனடைய செய்ய வேண்டும் என்று அவரை அன்பாக வேண்டிக் கொண்டார்கள். ஆரம்பத்திலே இது குரல் வடிவிலே வெளிவந்தாலும் பின்னர் எழுத்துருவிலே அது வெளியிடப்பட்டு அல்லாஹ்வுடைய உதவியினால் இன்று நூறு வாழ்க்கை பாடங்கள் என்ற தலைப்பிலே அது நூலாக உருவாக்கப்பட்டு உங்களுடைய கைகளுக்கு வந்து சேர்கின்றது. அன்புக்குரிய சகோதரர்களே, பெரியோர்களே, மர்ஹூம் நதீம் ஹாஜ் மர்ஹூம் கலாநிதி சுக்ரி ரஹிமஹுல்லா அவர்களை பற்றி அறியாதவர்கள் உங்களில் யாரும் இருக்க மாட்டீர்கள். கலாநிதி சுக்ரி என்ற ஆன்மீக பின்புலம் கொண்ட ஒரு ஆளுமையுடனான ஆத்மார்த்த உறவும் நெருக்கமும் சுஹ்பா எனும் அவருடன் இருத்தலுக்கான சந்தர்ப்பமும் உஸ்தாத் அகார் முகம்மது அவர்களுக்கு கிடைத்தமை அல்லாஹ் அருளிய பெரும் பாக்கியம் என்று நான் கருதுகின்றேன். அந்த வகையிலே உஸ்தாத் அகார் முகம்மது என்ற அந்த மனிதருடைய ஆளுமை உருவாக்கத்திலே கலாநிதி சுக்ரி என்ற அறிவு ஜீவியின் ஆளுமை கணிசமான தாக்கத்தை செலுத்தி இருக்கிறது என்பதை அவருடைய பேச்சுக்களிலும் எழுத்துக்களிலும் நீங்கள் அவதானித்திருப்பீர்கள். இருவருடைய பேச்சுக்களிலும் எளிமை இருக்கும், ஆன்மீகம் இளையோடி இருக்கும், அதே நேரத்திலே அனைவரும் புரிந்து கொள்ளக்கூடிய வகையிலே அவை அமைந்திருக்கும். ஆன்மீக விமர்சனங்களுக்கான நிறைய வழிகாட்டல்களை அவை பொதிந்திருக்கும். உண்மையிலே இத்தகைய பேச்சுக்களும் எழுத்துக்களும் தான் இன்றைய சமூகத்துக்கு அதிகம் தேவைப்படுகின்றன. காரணம், இன்றைய சமூகத்திலே இயந்திரத்தனமான இந்த உலகத்திலே மனிதர்கள் படிப்படியாக உயர் பண்பாடுகளையே இழந்து வருவதை பார்க்கிறோம். மாத்திரமல்ல, இந்த பரபரப்பாக எப்போது இருக்கும் இன்றைய மனிதர்களில் நிறைய பேர் அவர்கள் திசை மாறிய பறவைகளாக வாழ்க்கையின் இலக்கை மறந்து அவர்களுடைய சுயத்தை தொலைத்து பொருள் முதல்வாத பொறிக்குள் சிக்குண்டு வெளியே வர முடியாமல் தங்களது நிம்மதியை தொலைத்து விரக்தியின் விளிம்பிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இத்தகைய மனிதர்களின் நொந்து போன உள்ளங்களுக்கு ஒரு ஆன்மீக ஒத்தடமாக இந்த உஸ்தாத் அகார் முகம்மது அவர்கள் எழுதிய இந்த நூறு வாழ்க்கை பாடம் என்ற நூல் அமையும் என்பது அதனை நீங்கள் வாசிக்கும் போது நீங்கள் கண்டுகொள்வீர்கள். உண்மையிலே சின்னஞ்சிறிய பாடங்களுக்கூடாக பெரிய பெரிய வாழ்க்கை தத்துவங்களை எளிமையான முறையிலே வடிவமைத்து அதனை அல் குர்ஆன் சுன்னாவின் ஒளியிலும் சலஃபு சாலிஹீன்களது வாழ்க்கை வழிகாட்டலின் நிழலிலும் அதனை ஆக்கி ஆன்மீகம் லௌகீகம் என்ற எதிரும் புதிருமான இரண்டு நிலைகளுக்கிடையே சமநிலை பேணி வாழ்ந்து ஈருலக ஈடேற்றத்தை பெற்றுக்கொள்வதற்கு வழிகாட்டக்கூடிய பாடங்களாக உண்மையிலே உஸ்தாத் அகார் முகம்மது அவர்கள் எழுதியிருக்கின்ற இந்த நூறு வாழ்க்கை பாடங்கள் நூலை அவர் அமைத்து இன்று நாங்கள் வெளியிட்டுக் கொண்டிருக்கிறோம். உடலும் உள்ளமும் சோர்வடைந்து தளர்ந்து இனி வாழ்ந்தது போதும் என்று வாழ்க்கையில் அலுப்பு தட்டும் போதெல்லாம் இந்த நூறு வாழ்க்கை பாடங்கள் என்ற நூலிலே பொருத்தமான ஒரு தலைப்பை தெரிவு செய்து அதனை மீட்டி பார்த்து ஒரு கோப்பை தேநீரை ஊற்றி பருகி தன்னை உற்சாகப்படுத்திக் கொள்வது போல ஒவ்வொரு முஃமினும் தன்னை மீண்டும் உற்சாகப்படுத்திக் கொள்வதற்கு உதவக்கூடிய ஒரு வகையில்தான் உஸ்தாத் அகார் முகமது அவர்கள் இந்த நூலை வடிவமைத்திருக்கிறார்கள். மலைகளை குடைந்துதான் மாற்றத்தை உருவாக்க முடியும் என்பதல்ல, மலைகளை குடைந்துதான் மாற்றத்தை உருவாக்க முடியும் என்பதல்ல, அழகிய வார்த்தைகளுக்கும் அந்த சக்தி உண்டு என்பதை உஸ்தாத் அகார் முகமது அவர்கள் தன்னுடைய நூறு வாழ்க்கை பாடங்கள் நூலுக்கூடாக நிரூபித்திருக்கிறார்கள் என்ற உண்மையையும் நீங்கள் இன்ஷா அல்லாஹ் இந்த நூலை வாசிக்கும் போது கண்டுகொள்வீர்கள். அந்த வகையிலே இன்று நாம் வெளியிட்டு வைக்கின்ற இந்த நூலை பொறுத்தவரையிலே வெறும் வாசிப்புக்குரிய ஒரு நூல் அல்ல, அது வாழ்வதற்குரிய நூல். வாசிப்புக்குரிய நூல் அல்ல, அது வாழ்வதற்குரிய நூல். இலகுவான மொழி நடையிலே வாழ்வுக்கு வழிகாட்டும் அற்புதமான பாடங்களை நூலாக ஆக்கித் தந்து அதன் வெளியீட்டு நிகழ்வை ஏற்பாட்டு குழுவினராகிய எங்களுக்கு தந்து இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்வதற்கு வாய்ப்பளித்த அல்லாவுக்கும் அந்த சந்தர்ப்பத்தை தந்த நூலாசிரியர் மதிப்புக்குரிய உஸ்தாத் அகார் முகமது அவர்களுக்கும் இந்த சந்தர்ப்பத்திலே நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். இறுதியாக நூலாசிரியர் எமது என்றும் அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய ஆசான் அவர்களின் நிறைவான உடல் ஆரோக்கியத்திற்காகவும் அருள் பாலிக்கப்பட்ட ஆயுளுக்காகவும் அவருடைய பணிகளை அல்லாஹு தாலா ஏற்றுக்கொள்ளவும் பிரார்த்திக்கின்ற ஒரு சந்தர்ப்பமாக இந்த நிகழ்வை நீங்கள் ஆக்கிக்கொள்ள வேண்டும் என்ற வினயமான வேண்டுகோளை முன்வைத்து இந்த இந்த சந்தர்ப்பத்திலே இறுதியாக இங்கு வருகை தந்திருக்கின்ற இத்தனை புத்திஜீவிகளையும் பிரமுகர்களையும் உலமாக்களையும் பாராளுமன்ற உறுப்பினர்களையும் கௌரவ கௌரவமிக்க மனிதர்களையும் மீண்டும் ஒரு முறை ஏற்பாட்டுக்குழு சார்பாக வரவேற்று என்னுடைய இந்த ஆரம்ப உரையை வரவேற்புரையை முடித்துக் கொள்கின்றேன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்.